காராமணி உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு வச்சிடலாம். காராமணியை நான் மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை விசில் போட்டு எடுத்துடலாம். ரெண்டு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால் கூட வந்து நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து பல் பூண்டு, ஒரு ரெண்டு பொ சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு பேருக்கு குழம்பு வைக்க போகிறேன் இன்றைக்கி. ஸோ புளியை நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதோட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா சீக்கிரமாக குழம்பு வச்சிடலாம். கல்லுப்பு கொஞ்சம் எல்லாமே போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. குழம்பு தாளிப்பு போட்டுடலாம். கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுங்க. கடுகு போட்ட பிறகு கடுகு நல்லா பொரியணும். எப்பயுமே புளி போடுற குழம்புலலாம் வெந்தயம் ஆட் பண்ணணும். ஸோ ஒரு கால் ஸ்பூன் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கூடவே பூண்டையும் போட்டுருங்க. எப்பயுமே இந்த பருப்பு காராமணி போன்ற பயிர் வகைகள் சேர்க்கும்போது எப்பயுமே வந்து கேஸ் ட்ரபிள் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது கண்டிப்பாக பூண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சேன் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கணுன்னா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் நல்லா குழைய வெந்துடும்.
நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் போட்டுக்கோங்க. வேக வச்சு வச்சுருக்க அந்த காராமணியை ஆட் பண்ணிக்கோங்க. மீதி நான் என் குழந்தைக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்க எடுத்துட்டேன். கொஞ்சம் தான் நான் குழம்புல போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுருங்க. அந்த ஃப்ளேவரும் இப்போ குழம்போடு சேர்ந்து கொதிக்கும்போது நல்லாயிருக்கும். வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்க குழம்பை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஆல்ரெடி காராமணி வெந்ததுனால உருளைக்கிழங்கு வேக ரொம்ப நேரம் எடுக்காது, சீக்கிரமாகவே வெந்துடும். குழம்பு சுண்டி வந்த உடனே சூப்பரான காராமணி காரக்குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இது மதியம் லஞ்சுக்கு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு தான் இது நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். காராமணி உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி.